கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முஸ்லிம்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினர் பிரதமர் மன்மோகன் சிங்கிடம் வலியுறுத்தியுள்ளனர். காங்கிரஸ் எம்பி ஆருண் தலைமையில் தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினர் டெல்லியில் பிரதமரை நேற்று சந்தித்தனர். அப்போது முஸ்லிம்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டனர். இச்சந்திப்புக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் நிர்வாகிகள், இடஒதுக்கீடு விவகாரத்தில் மத்திய அரசு பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்கும் என பிரதமர் உறுதியளித்ததாக தெரிவித்தனர்.
பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களையும் காங்கிரஸ் கட்சி தலைவி சோனியா காந்தி அவர்களையும் சந்தித்து முஸ்லிம் சமுதாயத்திற்கு தனி இடஒதுக்கீட்டை சட்டமாக்க நாங்கள் வலியுறுத்தினோம்.
இதேபோன்று காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தியையும் இக்குழுவினர் சந்தித்து பேசினர். அப்போது முஸ்லிம்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் அறிவித்திருந்ததை இக்குழுவினர் அவரிடம் சுட்டிக்காட்டினர். தவ்ஹீத் ஜமாத் நிர்வாகிகளின் கருத்துக்களை கேட்டுக்கொண்ட சோனியா காந்தி உரிய நடவடிக்கை எடுக்க உதவுவதாக உறுதியளித்தார்.